பிரத்யாகார பயிற்சி மூலமா ஒருவருக்கு உண்மையிலே என்ன நடக்குதுன்னா, இதய துடிப்பு மிக துல்லியமாக இயங்க தொடங்குகிறது, மிகச் சரியாக இயங்க தொடங்குகிறது. மிகச்சரியாக இயங்க தொடங்குவதால் உடல் முழுவதற்குமான இரத்த ஓட்டம் சீராக இருக்கிறது. இது ரெண்டும் அடிப்படையாக நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த சீரான இரத்த ஓட்டத்தை அவர் அனுபவிக்கும், அந்த பயந்த சுபாவம் இருக்கக்கூடிய சார்பு நிலை இருக்கக்கூடிய ஒருத்தர் அனுபவிக்கும் போது சீரான இரத்த ஓட்டத்தை ரொம்ப ஆரோக்கியமான இரத்த ஓட்டம் அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. அதன் மூலமாக தான் இதய நோயிலிருந்து முழுவதுமாக வெளிவந்துட்டோம் அப்படின்னு அவர் நம்ப தொடங்குவார். இதுதான் இவருக்கான சிகிச்சை. இவருக்கு மருத்துவத்துல வேற எந்த சிகிச்சையும் கிடையாது. ஏன்னா இது உடலியல் நோயே இல்லை, உளவியல் சார்ந்த நோய், மனம் சார்ந்த நோய் இந்த எஃபோர்ட்ஸ் இன்டாலரன்ஸ் அப்படிங்கிறது. அதனால என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, அவர்கிட்ட மனம் சார்ந்த விஷயத்தை சொல்லி நீ குணமாயிட்ட, இந்த பிரத்யாகார பயிற்சியின் மூலமாக உன்னுடைய ஆழ்மனம் மிகச் சரியாக இயங்க தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்வதன் மூலமாக, அப்போ ஒரு பயிற்சி ஒருவரை மரண பயத்திலிருந்து மீட்டெடுக்கிறது மட்டும் இல்லை, அவரை தான் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு மனிதர் அப்படின்னும் உணர வைக்குது. அந்த வகையில பிரத்யாகார பயிற்சிகளை 84 பிரத்யாகார பயிற்சிகளும் 7 அடுக்குகளாக யோக மரபு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதுல இருந்து ஏதாவது ஒரு பயிற்சி அவர் கற்றுக்கொள்ளலாம்.